வணக்கம் நேயர்களே, வான் சிறப்பிலிருந்து ஒரு குறள் இன்றைக்கு நான் பதிவு செய்கிறேன். கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. பஞ்சத்தால் உலக மக்களை தவிக்கச் செய்வதும், அப்படி தவிக்கின்றவர்களின் துன்பங்களை நீக்கி துணை புரிந்து தூக்கிவிட்டு துணை செய்வதும் மழைதான். மழை நம்ம நிறைய திரைப்படங்கள்ல மழையை பற்றி ஒரு அழகான விஷயங்கள்லாம் பார்த்துருப்போம். ஒரு அருமையான பாடல்கள்லாம் மழையை வச்சிருக்கு. இதெல்லாம் வந்து மழை என்பது, அந்த மழை கொட்டுகின்ற பொழுது குழந்தைகளுடைய மனம் எவ்வளவு குதூகலிக்கும் என்பது பெற்றவர்களுக்கு தெரியும். அப்படி மழையை பார்த்தவுடன் முதல் குதூகலம் அடைபவர் யார் தெரியுமா? விவசாயி. நமக்கு உணவை இயற்கையாய் நாம் உண்ணுவதற்கான உணவை கொடுப்பவர்கள் விவசாயிகள். அவர்கள் சேற்றில் கால் வைக்காவிட்டால் நாம் சோற்றில் கை வைக்கவே முடியாது. இந்த மழை அவர்களை தூக்கிவிடும். அரசியல் இன்றைக்கு அவர்களை தூக்கிவிடுகிறதா? அவர்களுக்கான கடன்கள் எப்படி நின்று கொண்டிருக்கின்றது? அவர்களுக்கான வாழ்க்கை ஆதாரம் எந்த அளவிற்கு இருக்கின்றது என்று நாம் பார்த்தோம் என்றால், இயற்கை கொடுக்கின்ற அந்த வரம், அந்த மழை அவர்களை காப்பது போல அவருடைய உற்றார் உறவினர்கள் கூட காப்பாற்றுவார்களா என்பது சந்தேகம். அந்த மழையை பார்த்தவுடன் அந்த விவசாயியுடைய மனம் குழந்தை போல குதூகலிக்கின்ற அந்த நிலை நாம் நேரடியாகவும் காணலாம், திரைப்படங்களிலும் நாம் கண்டிருக்கின்றோம். விவசாயிகள் அவர்களை தூக்கி நிறுத்தக்கூடிய ஒரு மழை, மனதை உறுதிப்படுத்துகின்ற ஒரு மழை. இந்த மழை எப்படி ஒரு மனிதனை தூக்கி விடுகின்றது பஞ்சத்தால் அவர்கள் தவிக்கின்ற பொழுது என்பதை மிக அருமையாக தன்னுடைய குறளில் திருவள்ளுவர் விளக்கியிருக்கின்றார். மழை என்கின்ற அந்த இயற்கை நமக்கு இறைவன் கொடுத்த ஒரு கொடை. அதை நாம் எந்தெந்த வகையில் காக்க வேண்டும் என்பதை அறிந்து இனி வருகின்ற காலங்களில் நாம் செயல்படுவோமானால் நம்முடைய நாடு செழிப்படையும். வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயர்வான். வரப்புகள் உயர வேண்டும் நேயர்களே. வரப்புகள் உயர்ந்தால் எல்லாம் உயரும். மன்னனுடைய ஆட்சி உயரும், அவனுடைய செங்கோல் உயரும், அதில் வாழ்கின்ற மக்கள் உயர்வார்கள். இந்த விடயத்திற்கு எல்லாம் பதில் சொல்வது மழை. அந்த மழையை நாம் வணங்கி வரவேற்போம். அதற்கான ஆயத்த பணிகளை நாம் செய்வோம். நன்றி. மீண்டும் அடுத்த குறளுடன் உங்களை சந்திக்கிறேன் விரைவில். நன்றி.